வியூஸ் போகலை, சப்ஸ்கிரைபர் வரல, வாட்ச் டைம் வரலன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்க. உங்களுக்காக ஒரு ஹேக் கொண்டு வந்திருக்கேன். இந்த ஹேக் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கணும். இப்போ என்னன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போது என்னுடைய வீடியோ இங்கே இருக்கு இல்லையா, இந்த வீடியோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா என்னுடைய இன்னொரு வீடியோ வந்து இங்கே ரெக்கமெண்ட் ஆகுது. சரிங்களா? இது மொதல் வீடியோ. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வீடியோ ரெக்கமெண்ட் ஆகுது. அப்புறம் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணேன்னா மூணாவது வீடியோ, நாலாவது வீடியோ, ஓகே, இது அஞ்சாவது வீடியோ. இன்னும் எத்தனை வீடியோ ரெக்கமெண்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது வீடியோ, ஏழாவது வீடியோ, எட்டாவது வீடியோ, ஒன்பதாவது வீடியோ, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, இங்கே இருங்க பன்னெண்டு வீடியோ, பன்னெண்டாவது வீடியோ, பதிமூணாவது வீடியோ, பதினாலாவது வீடியோ, ஓகே, பதினஞ்சாவது வீடியோ. பாருங்கள், இது லிஸ்ட்டு போயிட்டே தான் இருக்கும் போல். ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, இது எப்படி என்னால் பண்ண முடிஞ்சுது அப்படின்றதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிங்கன்னா இது என்னன்றதை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா யூடியூப் ரிலேட்டடான இந்த மாதிரி இன்சைடர் சீக்ரெட்ஸ் எல்லாமே நம்மளுடைய சேனலை தான் ரெகுலராக போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போது என்னுடைய சேனலில் வர்ற மாதிரி உங்களுடைய சேனல்லையும் நீங்கள் வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? முதல்ல நீங்கள் எஸ்டாப்ளிஷ்டு சேனல் ஆகணும். எஸ்டாப்ளிஷ்டு சேனல்னால் உங்களுடைய சேனலில் எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் நீங்கள் பண்ணியிருக்கக்கூடாது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ எலிமெண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். அதாவது உங்களுடைய வீடியோக்குள்ளே போயிட்டு வீடியோவை எடிட் பண்ணிவிட்டு அதில் வந்து முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், எண்டு ஸ்க்ரீன் ஆட் பண்ணணுங்க. இப்போ நான் ஆட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இப்போ நான் ப்ளேஸ் பண்ணிட்டேன்னா இப்போ பாருங்கள், இந்த வீடியோ முடிஞ்சோடனே லைக் இப்போ நான் வந்து இதை ப்ளேஸ் பண்ணுறேன், முடிஞ்சோடனே இது வருது. இதுக்கு என்ன காரணம்னா, இங்கே நம்ம ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து யூடியூபுக்கு ஒரு சிக்னலுங்க. இந்த வீடியோ, அதாவது இந்த யூடியூப் தவறுகள் அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கு இல்லையா, அந்த வீடியோவோட இன்னொரு வீடியோவை நம்ம லிங்க் பண்ணும்போது அந்த வீடியோவும் இந்த வீடியோவும் லிங்க்டு வீடியோன்னு யூடியூபுக்கு நம்ம சிக்னல் கொடுக்குறோம். இது மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும். ஓகே, இப்போ நான் சேவ் கொடுத்துட்றேன். சேவ் கொடுத்துட்டு இங்கே வந்து ஆட் கார்ட்ஸ் கொடுக்குறேன். சரிங்களா? இது நான் வந்து இவ்வளவு நாளாக கொடுக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் என்னுடைய சேனலில். என்னுடைய சேனலை ரெகுலராக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த இடத்துல நீங்கள் கார்ட்ஸ் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் வீடியோ பார்க்காம போயிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், எண்டில் வைங்க. சரிங்களா? இப்போ நான் வந்து இதில் ப்ளேலிஸ்ட் வைக்கிறேன். ஆல்ரெடி நியூ யூடியூபர்ஸ் மிஸ்டேக்ஸ்ன்னு ஒரு வீடியோ, ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. எட்டு வீடியோ அதில் வந்து இருக்குது. இப்போ இதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு இதை கஸ்டம் மெசேஜாக என்ன கொடுக்குறேன்னா, கெயின் மோர் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ சேவ் பண்ணிடுறேன். இதுவும் நம்ம யூடியூபுக்கு என்ன சிக்னல் பண்ணுறோன்னா, இந்த பிளேலிஸ்ட்டுன்றது இந்த அப்லோட் பண்ண வீடியோவோட ரெலவெண்ட்டான ஒரு வீடியோ அப்படின்னு நம்ம வந்து யூடியூபுக்கு சிக்னல் பண்ணுறோம். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சீரீஸ் வீடியோ பண்ணணும். சீரீஸ்னால் என்ன? இப்போ வந்து யூடியூப் தவறுகள் இருக்கு இல்லையா, இதில் என்ன பண்ணலான்னா நீங்கள் பார்ட் ஒன் அப்படின்னு போடணும். இப்போ யூடியூப் தவறுகள் பார்ட் டூ அப்படின்னு போட்டுட்டிங்கன்னா என்னவாகும்னா, இந்த பார்ட் ஒன் வீடியோ பக்கத்தில் இந்த வீடியோவும் ரெக்கமெண்ட் ஆகுங்க. அப்போ என்னென்னா உங்களுக்கு நிறைய வாட்ச் டைம் கிடைக்கும், நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைக்கும், உங்களுடைய சேனலுக்குள்ளேயே இருப்பாங்க. இது வந்து யூடியூப்க்கு பிடிக்கும். ஸோ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த மாதிரி பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்றத நம்ம க்ரியேட் பண்ணுறோம். இன்னொரு விதமாக பண்ணலாம். இங்கே ஒரு டேஷ் மாதிரி போட்டுட்டு உங்களுடைய சேனல் நேமை இங்கே நீங்கள் எழுதலாம். இப்போ நான் இங்கே வந்து என்னுடைய சேனல் நேம் போட்டேன்னா, என்னுடைய சேனல் நேம் இருக்கிறதுனால இந்த வீடியோ, இப்போ சப்போஸ் வேறு ஏதோ ஒரு வீடியோ பார்த்துட்ருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த சேனல் நேம் இருக்கிறதுனால இந்த ரெண்டு வீடியோவும் அவங்க பார்ப்பாங்க. அடுத்த விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தம்ப்நெயிலில் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேஸை வந்து வைக்கணுங்க. இப்போ நீங்கள் ஃபேஸை வைக்கும்போது ஒரு வீடியோ பார்க்குறவங்க இந்த பர்சனை நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோமே, அப்போ இந்த வீடியோவும் கிளிக் பண்ணுவோன்னு சொல்லி நீங்கள் கிளிக் பண்ணுவீங்க, நீங்கள் பார்ப்பீங்க. அது வந்து யூடியூபுக்கு ஒரு சிக்னல். அப்போ யூடியூப் என்ன நினைக்கும், இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே மற்றொரு வீடியோவையும் பார்க்குறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த வீடியோவுக்கு கீழே, அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவுக்கு கீழே அந்த ரெலவெண்ட்டான வீடியோவையும் நம்ம போட்டுடலான்னு சொல்லிட்டு யூடியூப் வந்து முடிவு பண்ணுங்க. இப்போது இதை இன்னொரு வழியாகவும் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா, இங்கே கீழே வந்துடுங்க. இங்கே வந்து உங்களுடைய டேக்ஸ் இருக்கும், அங்கே போயிட்டு உங்களுடைய சேனல் நேம் வந்து கொடுங்க.
இப்போ நீங்கள் சேனல் நேமை இந்த வீடியோலையும் கொடுத்துருக்கீங்க, இன்னொரு வீடியோலையும் கொடுத்துருக்கீங்க. எய்தர் இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த வீடியோவையும் யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணும். இதே மாதிரி சேனல் நேம் கொடுத்துருக்கிற எல்லா வீடியோஸும் யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். பாருங்கள், இந்த வீடியோவிலேருந்து ஒரு டெக்னிக் நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்க. அதாவது ஒரு வீடியோ நம்ம பார்க்குறோம், கீழே சஜஸ்டட் வீடியோஸ், அதாவது யூடியூபுடைய ரெக்கமெண்டேஷன் எப்படி வருது, அதற்கான ஹேக்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். இதே மாதிரி உங்களுடைய சேனலில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது கூகுள் குரோமில் ப்ரைவேட் விண்டோ போட்டு உங்களுடைய சேனலில் போய் பாருங்கள், கீழே எத்தனை வீடியோஸ் வந்து ரெக்கமெண்ட் ஆகுது. என்னுடைய சேனலில் பாருங்கள், ஒரு பதினஞ்சு வீடியோ கிட்ட வந்து ரெக்கமெண்ட் ஆச்சு. இன்னும் நான் பார்த்துருக்கலாம், மொத்தமாக கவுண்ட் பண்ணி சொல்லியிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து பொறுமை இருக்காது, ஆடியன்ஸ்க்கு வந்து பொறுமை இருக்காதனால நான் வந்து ஷார்ட்டாக முடிச்சுட்டேன். ஆனால் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி வரும்போது என்ன ஆகும்னா, இவ்வளோ வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கும்போது ஒருத்தவங்க மேலே பார்க்குறாங்கன்னா கீழே அதே ஃபேஸ் பர்சனுடைய ஃபேஸ் வருது, அந்த சேனலுக்கு அந்த வீடியோவுக்கு ரிலவெண்ட்டான ஒரு வீடியோ வருது அப்படின்னா அந்த சேனலுக்குள்ளேயே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா செஷன் டைம் சொல்லுவாங்க. ஒரு ஆள் ஒரு சேனலுக்குள்ளே எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இப்படி யூடியூபுக்குள்ளே வர்ற ஆடியன்ஸை நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண வச்சுட்டோம் அப்படின்னா யூடியூப் வந்து நம்மளுடைய சேனலுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா லவ் கொடுக்கும். இப்போது உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா லவ் கொடுக்கணும், ஒரு எக்ஸ்ட்ரா எஜ் கொடுக்கணும். ரொம்ப நாளாக அது வந்து க்ரோ ஆகாமல் இருக்குது, ஒரு ஸ்டக்காகவே இருக்குது, ஒரு ஸ்டாக்னண்ட்டாக இருக்குது. நீங்களும் என்னென்னமோ மெத்தட்ஸ்லாம் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா என்னுடைய யூடியூப் பெய்டு கோச்சிங் வாங்க. இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இது எல்லாமே ஒரு ஒரு பர்சன்டேஜ் தான். இன்னும் இது மாதிரி ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. உங்களுடைய சேனலை பார்த்து அதற்கு என்ன தேவைப்படுமோ டெய்லர் மேடான ஸ்ட்ராட்டஜிஸ் கொடுத்து இப்போ இதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் கூட உங்களுடைய சேனலை க்ரோ பண்ண முடியும். ஸோ உங்களுடைய சேனலுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஏஜ் கொடுக்கணும் அப்படின்னா என்னுடைய பெய்டு கோச்சிங் வாங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு புது சேனலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட என்னுடைய பெய்டு கோச்சிங் வாங்க. என்னுடைய கோச்சிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டெய்லி ஷார்ட்ஸ் போட்டு யூடியூபுக்கு அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, இல்லை டான்ஸ் ஆட வேண்டிய அவசியம் கிடையாது, டெய்லி வீடியோஸ் போட வேண்டிய அவசியம் கிடையாது, லைவ் ஸ்ட்ரீம் வர வேண்டிய அவசியம் கிடையாது. வாரத்தில் ரெண்டு வீடியோ போட்டு ராஜா பகவத் மாதிரி இருக்கலாம், சரிங்களா? இந்த ப்ரோக்ராம்ன்றது நாலு மாதம், சரிங்களா? இந்த நாலு மாதத்தில் வந்து உங்களுக்கு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸும் ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் வாட்ச் டைமும் உங்களால் கெயின் பண்ண முடியும். மானடைஸ் மாஸ்டர்ன்ற ஒரு மெத்தடை நம்ம யூஸ் பண்ணுறோம். இதற்கான டைமிங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா Monday to Friday daily one hour, either phone call மூலியமாகவோ zoom மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ உங்களுக்கு நான் கோச் பண்ணுவேன். இதற்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க என்னுடைய மெயில் அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Rajavidyalaya work at Gmail dot காம்னு கரெக்டாக மெயில் ஐடியை போட்டு அந்த மெயில் அட்ரஸ்க்கு அனுப்புங்க. நீங்கள் தப்பாக அனுப்பிட்டு மெயில் வரல, ரிப்ளை வரலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க நிறைய பேர்.
அதுக்கப்புறம் என்னென்னா, இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நேமு, நீங்கள் எந்த ஊர், வாட்ஸ்அப்பு, எப்படி வீடியோ எடிட் பண்ணுறீங்க, எப்படி வந்து தம்ப்நெயில் எடிட் பண்ணுறீங்க, யூடியூப் பற்றின நாலேஜ் உங்களுக்கு எவ்வளோ இருக்குது, உங்களுடைய சேனல் லிங்க், இது எல்லாத்தையுமே நீங்கள் அனுப்புங்க. நீங்கள் வீடியோஸே போடாமல் எப்படி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸை டெய்லி கெயின் பண்ணலான்னு இங்கே ஒரு வீடியோ இருக்குது. இந்த வீடியோ கிளிக் பண்ணி போய் பாருங்கள்.